நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள அவரது சிலைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, பிரதமர் நரேந்திர மோடி, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் நினைவு தினத்தை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நீதி, சமத்துவம் மற்றும் அரசியல் அமைப்பில் அம்பேத்கர் கொண்டிருந்த தீர்க்கமான உறுதிப்பாடு தேசத்தின் வளர்ச்சிப் பயணத்திற்கு தொடர்ந்து வழிகாட்டுவதாக கூறியுள்ளார். மனித குலத்தின் மரியாதையை நிலைநாட்டியது மற்றும் ஜனநாயகத்தின் விழுமியங்களை வலுப்படுத்தியதன் மூலம் அடுத்த தலைமுறையினருக்கு அம்பேத்கர் உந்து சக்தியாக திகழ்வதாகவும் அவரது கொள்கைகள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் நமது முயற்சிக்கு வழிகாட்டட்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். அம்பேத்கர் நினைவு தினத்தை ஒட்டி குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவரது சமத்துவம், கண்ணியம் மற்றும் சகோதரத்துவத்திற்கான இடைவிடாத போராட்டம் நவீன இந்தியாவிற்கு அடித்தளம் இட்டதாகவும் நீதி மற்றும் இணக்கமான சமூகத்தை நோக்கிய தேசிய பயணத்திற்கு அம்பேத்கரின் தொலைநோக்கு கருத்துக்கள் தொடர்ந்து வழிநடத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நீதி, கல்வி, சமத்துவம் மற்றும் வளர்ச்சியை உள்ளடக்கிய சமுதாயம் என்ற அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வையே இன்றைக்கும் தேசத்தின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் விளக்காக திகழ்வதாக கூறியுள்ளார். சமூக மாற்றத்திற்கும் தேசத்தை கட்டி எழுப்புவதிலும் அம்பேத்கரின் தன்னிகரில்லா பங்களிப்பு என்றும் நினைவு கூறத்தக்கது என்றும் தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக இந்தியா வந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தமது பயணத்தை முடித்துக் கொண்டு தாயகம் திரும்பினார். அரசுமுறை பயணமாக இந்தியாவிற்கு வருகை தந்த புட்டின் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இருதரப்பு பரஸ்பர ஒத்துழைப்புக்கான அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். இந்தியா ரஷ்யா இடையேயான 23வது வருடாந்திர கூட்டத்தில் கலந்து கொண்டு புட்டினுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரவு விருந்தளித்தார். தலைநகர் தில்லி மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று காற்று மாசுபாடு மேலும் மோசமடைந்துள்ளது. ஆனந்த் விஹார், காசியாபூர் மந்தி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்று மாசுபாடு அதிகரித்து காணப்பட்டது. காற்றின் தரக்குறியீடு 311 பதிவாகியுள்ளது. இது மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தரவுகளின்படி மிக மோசம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இண்டிகோ விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்ட விவகாரத்தின் பின்னணி குறித்து ஆராய குழு அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நிலைமையை சீர்படுத்தி பயணிகளுக்கு அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்க முன்னுரிமை அளிக்கப்படுவதாக ராம்மோகன் நாயுடு குறிப்பிட்டார். இண்டிகோ நிறுவனத்திற்கு சொந்தமான விமானங்கள் ரத்து இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. சென்னை விமான நிலையத்திலிருந்து இயக்கப்படும் 48 விமானங்கள் இன்று ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. விமான நிறுவன ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக வழக்கம் போல் அதிக எண்ணிக்கையிலான விமானங்களை இயக்க முடியாத சூழல் நிலவியது. நேற்றைய விட இன்றைய நிலைமை சீரான போதிலும் திட்டமிட்டபடி போதுமான அளவு விமானங்களை இயக்க முடியவில்லை. இதேபோன்று திருவனந்தபுரத்திலிருந்து இயக்கப்படும் 36 இண்டிகோ விமானங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி நகரம் முழுவதும் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டது.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் இன்று அதிகாலை முதலே அதிகரித்து காணப்படுகிறது. பக்தர்கள் கூட்ட நெரிசலின்றி சுவாமி தரிசனம் செய்ய கோயில் நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற அம்பேத்கர் நினைவு தின நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் பஜன்லால் சர்மா கலந்து கொண்டு அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தினார். அங்கு வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் ஆச்சாரியா தேவ்ரத், முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விடுமுறை கால சிறப்பு ரயில் இயக்கத்திற்கான அறிவிப்பினை தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களை கண்டு மகிழ்வதுடன் மலை ரயிலில் பயணிக்க ஆர்வம் காட்டுகின்றனர். உதகை குன்னூர் மற்றும் உதகை மேட்டுப்பாளையம் இடையே மலை ரயில் இயக்கப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் போது கூடுதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் பள்ளி அரையாண்டு தேர்வு விடுமுறை, பொங்கல் விடுமுறை மற்றும் குடியரசு தின விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என்பதால் சிறப்பு ரயில் இயக்கத்திற்கான அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. அதன்படி டிசம்பர் 25 முதல் ஜனவரி 6 வரையிலும், ஜனவரி 15 முதல் 18 வரையிலும், ஜனவரி 23 முதல் 26 வரையிலும் மேட்டுப்பாளையம் உதகை இடையே 2 சிறப்பு ரயில்களும், குன்னூர் உதகை இடையே 4 சிறப்பு ரயில்களும், உதகை கேத்தி இடையே 3 சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுகிறது. மகளிர் ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி தொடரில் இந்திய அணி அயர்லாந்து அணியை தோற்கடித்தது. சிலி தலைநகர் சாண்டியாகோ நகரில் இந்த தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் சி பிரிவில் இடம்பெற்றுள்ள அயர்லாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா அதிரடியாக ஆடி 4-0 கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.